வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பலே பாண்டியா, தெய்வமகன், திரிசூலம். இதில் பலே பாண்டியா படத்தில் மட்டும் கொஞ்சம் சீன் ஆள் மாறாட்டத்தை வச்சு இருக்கும். பெரும்பாலும் எல்லா ரெட்டை வேஷ படத்துலையும் கதாநாயகன் ரோலை மட்டும்தான் ஆள் மாறாட்ட கதையை அமைச்சிருப்பாங்க. ஆனால் பலே பாண்டியா படத்தில் கதாநாயகன் சிவாஜி, வில்லன் எம்.ஆர். ராதா ரெண்டு பேரையுமே வச்சு ஆள் மாறாட்ட காட்சிகளை அமைச்சிருப்பாங்க. பலே பாண்டியா படத்தில் ஒரு சிவாஜிக்கு தான் பாட்டு, தெய்வ மகன்ல ரெண்டு சிவாஜிக்கு பாட்டு, திரிசூலத்தில் மூணு சிவாஜிக்குமே பாட்டு. மூணு படத்துக்கும் விஸ்வநாதன் மியூசிக். பலே பாண்டியா, தெய்வமகன் இந்த ரெண்டு படமும் கருப்பு வெள்ளை. மூணு சிவாஜியில் ஒரு சிவாஜி கிளைமேக்ஸில் இறந்து போகிற மாதிரி காட்சி இருக்கும். ஆனால் திரிசூலத்தில் அப்படி இல்லை. பலே பாண்டியாவில் அண்ணன் தம்பி அப்படின்னு ரெண்டு சிவாஜி, தனி ரவுடி கேரக்டரா இன்னொரு சிவாஜி. தெய்வமகன், திரிசூலம் ரெண்டு படத்துலையும் அப்பா ரெண்டு மகனுங்களை சிவாஜி பாத்திரங்க. இந்த ரெண்டு படத்துலையும் மகனை பிரிஞ்சு அப்பா இருக்கிற மாதிரி கதையமைப்பு. பலே பாண்டியாவில் சிவாஜி 11 நாள்ல நடிச்சு முடிச்ச ரெக்கார்டு படம். தெய்வமகன் ஆஸ்காருக்கு அனுப்பப்பட்ட முதல் தமிழ் படம் அப்படிங்கிற ரெக்கார்டு படம். திரிசூலம் தமிழ்ல அது வரைக்கும் வெளியான எல்லா தமிழ் பட வசூலையும் முறியடித்த சாதனை படம்ங்கிற ரெக்கார்டு படம். இந்த மூணு படத்துல நம்பியார், சுந்தரராஜன் மட்டும் தெய்வமகன், திரிசூலம் படங்களை நடிச்சிருப்பாங்க. மற்றபடி மூணு படத்துலையும் மற்ற நடிகர் நடிகைகள் எல்லோரும் வேற வேற. பலே பாண்டியா, தெய்வமகன் படங்களுக்கு சிவாஜியோட உழைப்பு ரொம்ப அதிகம். ஆனால் சிவாஜி அனாயாசமாக பண்ணின திரிசூலம் தான் பயங்கரமான வசூல் செஞ்ச படம். இந்த மூணு படத்துலையும் சிவாஜி நடித்த முதல் மூணு வேஷ படம் பலே பாண்டியா. மூணு கேரக்டருமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே இல்லாத மேக்கப்புங்க. அதுலேயும் அந்த விஞ்ஞானி கேரக்டர் ரொம்பவே ஸ்பெஷல், வித்தியாசமாக இருக்கும். இந்த கேரக்டருக்கு டப்பிங் பேசினது சிவாஜியான்னு சந்தேகம் வர்ற அளவுக்கு குரல்ல வித்தியாசம் காட்டி பேசியிருப்பார். ரொம்ப மென்மையா அதிராம நாம ரொம்ப யோசிக்கிற அளவுக்கு வித்தியாசமா செஞ்சிருப்பார் சிவாஜி. இந்த படத்தை 11 நாளிலேயே நடிச்சு முடிச்சுட்டாரா சிவாஜி. அதுவும் மூணு வேஷத்தையும். சிங்கிள் கேரக்டரா இருந்திருந்தா 4 நாள்லயே முடிச்சிருப்பாரோ. படத்துல 6 பாட்டு வேற, அதுல 3 டூயட் பாட்டு, இன்னொன்னு எம்.ஆர். ராதா சிவாஜி பாட்டு. இத்தனையும் செஞ்சு முடிச்சிருப்பார் சிவாஜி அந்த 11 நாள் ஷூட்டிங்ல. எம்.ஆர். ராதா வேற டபுள் ரோலு. ரொம்ப சீனில் சிவாஜி எம்.ஆர். ராதா சேர்ந்து வருவாங்க. இத்தனை டெக்னாலஜி இருக்கிற இந்த காலத்துல கூட இது சாத்தியமாகுமா? இந்த பட ஷூட்டிங் டயத்துல சிவாஜி தூங்குனது 4 மணி நேரம் மட்டும்தானா? சிவாஜி பந்துலுக்கு சம்பளம் வாங்காம நடிச்சு தந்த படமும் கூட. ஆனா ஒர்க்கு இருக்குதே, அது 3 பட ஒர்க்குக்கு சமம்.
ஒரு கதாநாயகன் 3 வேஷம் செஞ்சு அந்த 3 வேஷமும் ஒரே காட்சியில் வர்ற மாதிரி தமிழ் சினிமாவில் அமைஞ்ச முதல் படம் தெய்வ மகன் தான். அப்பா மகன் 2 பேருமே விகாரமாக இருக்கிற மாதிரி வந்த முதலும் கடைசியுமான தமிழ் சினிமாவும் தெய்வமகன் சினிமா தான். கதாநாயகனோட உருவத்தை படம் ஆரம்பத்திலேயே காமிச்சாலும் முகத்தை காட்டாம டைட்டில் எல்லாம் முடிஞ்சு சில நிமிஷங்கள் கழிச்சு முகத்தை காட்டுற மாதிரியான காட்சி அமைக்கப்பட்ட திரைப்படமும் தெய்வமகன் தான். ஒரே நேரத்தில் சிவாஜி 3 வேஷத்தை செஞ்சிருந்தாலும் 3 வேஷ உருவத்தில் ஏகப்பட்ட வித்தியாசம் காட்டி நடிச்சிருப்பார் சிவாஜி. இதுல அப்பாவா வர்ற சிவாஜி எந்த டெக்னிக்கல் ஷாட்டும் இல்லாமலேயே கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி படத்துல தெரிவார். விகார முகம் மேக்கப் போடுறதுக்கு மட்டுமே 4 மணி நேரம் ஆச்சா. மேக்கப் போடும்போது விட அதை பிரிக்கிறப்ப தான் நிறைய எரிச்சலை கொடுக்குமா. தோல் எல்லாம் வளண்டு சில சமயம் ரத்தமெல்லாம் வருமா. திரிசூலம் சிவாஜி KR Vijaya, Sivaji Reena, Sivaji Sripriya. ஒரே கதாநாயக 3 கதாநாயகிகளை பார்த்த முதல் தமிழ் சினிமா திரிசூலம். அப்பா சிவாஜிக்கு TMS பாட்டு, மூத்த மகன் சங்கருக்கு ஜேசுதாஸ் பாட்டு, இளைய மகன் குருவுக்கு SPB பாட்டு. 1979 இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப தமிழ்நாட்டோட மொத்த மக்கள் தொகை 4.5 கோடி பேர். அதுல 3.75 கோடி பேர் பார்த்த தமிழ் சினிமா திரிசூலம் அப்படிங்கிற பெரிய ரெக்கார்டு பண்ணின படம் இது. தமிழ் சினிமாவில் ஒரு வெற்றி அடைஞ்ச படத்துக்கு ஒரு பெரிய விழா மதுரையில், அதுவும் 2 நாள் மாநாடாக நடத்தப்பட்ட பிரம்மாண்டமான விழான்னு சொன்னால் அது திரிசூலம் பட விழா மட்டும்தான். இதுக்கு முன்னால 150வது பட விழாவான சவாலே சமாளிக்கும் சிவாஜி நடத்தின விழா தான் பெரிய திரையுலக திருவிழாவா இருந்துச்சு. மேலே சொன்ன 3 படத்துலையும் துப்பாக்கி பிரதானமாக இருக்கும். பலே பாண்டியாவில் ரவுடி மருதுவா நடித்த சிவாஜி இறக்கிறது துப்பாக்கி குண்டால தான். தெய்வ மகன்ல மூத்த மகன் கண்ணன் இறக்கிறது துப்பாக்கி குண்டால தான். திரிசூலம் படத்தில் ராஜசேகரா வர்ற சிவாஜி துப்பாக்கி குண்டால சுட்ட விஷயம்தான் படத்தோட கதைப்போக்குக்கு அடிப்படை. பலே பாண்டியா படத்துல விஞ்ஞானியா வர சிவாஜியோட பேரு சங்கர். தெய்வமகன்ல அப்பாவா வர்ற சிவாஜியோட பேரும் சங்கர். திரிசூலம் படத்துல மூத்த மகனா வர்ற சிவாஜியோட பேரும் சங்கர். இந்த 3 படமுமே சென்னை சாந்தி தியேட்டர்ல வெளியான படங்க. இந்த 3 படத்துலையும் வர்ற ஒரு காதல் பாட்டு பூங்காவில் படமாக்கப்பட்டிருக்கும். பலே பாண்டியாவில் வாழ நினைத்தால் வாழலாம் பாட்டு, தெய்வமகன் படத்துல காதல் மலர் கூட்டம் ஒன்று பாட்டு சாத்தனூர் அணைக்கட்டு பூங்காவிலையும், திரிசூலம் படத்துல வர்ற என் ராஜாத்தி வாருங்குடி பாடல் காஷ்மீரில் உள்ள பூங்காவிலும் படமாக்கப்பட்டிருக்கும்.